இராவணன் எமது இனத்தின் முன்னோடி. இராவணன் எமது இனத்தின் தலைவன். இலங்கையில் ராவண சக்கரவர்த்தியின் கலாச்சார மரபு. ஸ்ரீ லங்கேஸ்வர மகாராவணன். புனைவெற்ற ராவண புராணம். ராவணன் மீள எழுகிறான். இதெல்லாமே கேட்கல ராவணன் புகழ் பாடுறதா இருக்கலாம், உண்மைதான். ஆனால் இதெல்லாமே ராவணன் புகழ் பாடி எழுதப்பட்ட புத்தகங்கள்ல சில தலைப்புகள். இந்த தலைப்புகள் எல்லாம் கேட்டோன்னே நீங்கள் இதெல்லாம் தமிழ் மொழியில் எழுதப்பட்ட புத்தகங்களை நினைச்சிங்கன்னா அதுதான் இல்லை. இதெல்லாமே சிங்கள மொழியில ராவணன் தொடர்பாக எழுதப்பட்ட புத்தகங்களில் ஒரு சிலதுன தலைப்புகள். இதுல இருந்து உங்களுக்கு என்ன விளங்குதுண்டா, இந்த புத்தகங்கள் எல்லாம் சொல்ல வாருது சிங்கள இனத்தின் முன்னோடி ராவணன், சிங்கள இனத்தின் தலைவன் ராவணன் என்று. அது மட்டும் இல்லாம கடந்த பாராளுமன்றத்துல பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர ராவணன் ஒரு சிங்கள மன்னன் என்றும் அவரை தமிழர் என்று சொல்றதை நீங்க வெட்கப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். அப்படி என்றா ராவணன் உண்மையிலேயே சிங்கள மன்னனா இல்ல சிங்கள மன்னனா ஆக்கப்பட்டிருக்கிறாரா? அப்படி ஆக்கப்பட்டிருக்கிறாரண்டா அதுக்கான காரணங்கள் என்ன? ஏன் இப்படியெல்லாம் நடக்குது? எப்படி இந்த பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்கு? இதை பற்றி தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். காலங்காலமாகவே இராமாயண வழியாகத்தான் ராவணன் என்ற கதாபாத்திரம் கொண்டாடப்பட்டு வருது. இந்த கதாபாத்திரத்தை சுற்றி நிறைய கேள்விகளும் நிறைய குழப்பங்களும் இருந்து கொண்டே இருக்கு. முதல்ல ராவணன் ஒரு கற்பனை கதாபாத்திரமா இல்லை நிஜமான ஒருவரா என்றதுல தொடங்கி மனிதரா அரக்கனா இல்லை நல்லவரா கெட்டவரா, ஏன் ராவணன் ஆண்டதா சொல்ற இலங்கை உண்மையிலேயே இப்ப இருக்கிற இலங்கையா இல்லை இந்தியான ஒரு பகுதியா என்று இப்படி நிறைய குழப்பங்களுக்கு மத்தியில இன்னொரு குழப்பமா சேர்ந்திருக்கிறது தான் ராவணன் சிங்கள மன்னனான்றது. ராவணன் சிங்கள மன்னன் என்றோ இல்லை சிங்கள இனத்தின் ஒரு அடையாளம் என்றோ சொல்றதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அப்படி கேள்விப்பட்டிருந்தாலும் கொமெண்ட்ல சொல்லுங்க, கேள்விப்படையில என்றாலும் கொமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா அதிலிருந்தே உங்களுக்கு தெரியும் இந்த விஷயம் எந்த அளவு தூரத்துக்கு தமிழ் மக்கள் மத்தியில போய் சேர்ந்திருக்கின்றது. உண்மை என்னென்றா, சிங்கள மக்கள் அரசியல்வாதிகள் தொடங்கி வரலாற்று அறிஞர்கள், தேரர்கள், ஊடகவியலாளர்கள், மற்றது அந்த மீடியாக்கள் இருக்கிற ஆக்கள், இப்படி என்று எல்லாராலுமே நூலாசிரியர்கள் என்று எல்லாராலையுமே ராவணன் சிங்கள மன்னன் என்ற பிம்பம் கட்டமைக்கப்பட்டு வருகிறது. இது கட்டமைக்கப்பட்டு வர்றது மட்டும் இல்லாமல் சிங்கள மக்கள் மத்தியிலையும் அவர்களை நம்ப வைக்கிறதுக்கான முயற்சிகள் தான் நடந்து கொண்டே இருக்கு. இதுல முக்கியமான பங்காற்றுறது ஊடகங்களும் புத்தகங்கள். முதலே நான் சொல்லியிருந்தேன் இவ்வளவு புத்தகம் எழுதப்பட்டிருக்கேன். உண்மையை சொல்ல போனா ராவணன் தொடர்பாக தமிழ் மொழியில் எழுதப்பட்ட புத்தகங்களை விட சிங்கள மொழியில் எழுதப்பட்ட புத்தகங்களும் கட்டுரைகளும் பல மடங்கு அதிகம். நீங்க சும்மா ஒரு சர்ச் பண்ணி பார்த்தா கூட வர ராவணன் தொடர்பான வீடியோக்களாக இருக்கட்டும், இல்லாட்டிக்கு புத்தகங்கள் கட்டுரைகள் வாரது எல்லாமே சிங்கள மொழியில் எழுதப்பட்ட இல்லது சிங்கள மக்களால் சிங்களர்களால் எழுதப்பட்டதாக தான் அதிகமாக இருக்கிறத நீங்களே காணலாம். அந்த அளவுக்கு ராவணன் ஒரு சிங்கள மக்களின் பிம்பமாக கட்டமைக்கப்பட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். இதுல முக்கியமான பங்கு வகித்தது ஊடகங்களை சார். ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் தொலைக்காட்சி துறைகள். இப்போ ராவணன் பற்றி மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும்னா நீங்க விரும்பியோ விரும்பாமலோ அதுக்கு தவிர்க்க முடியாததா இருக்கிறது இராமாயணம். அப்ப இந்த இராமாயணத்தை மக்கள் மத்தியில முதல்ல கொண்டு போய் சேர்க்கறதுக்காக இந்தியாவில் இந்திய மொழிகளில் ஒளிபரப்பப்பட்ட இராமாயணம் டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டு சிங்கள மொழியில சிங்கள தொலைக்காட்சிகளில் முதல் ஒளிபரப்பப்பட்டிருக்கு. பிறகு அதோடு மட்டுமே நிற்காம 2018 பார்த்தீங்கன்னா தெரண தொலைக்காட்சியில் ராவண என்ற பெயரில் ராவணன் தொடர்பான உரையாடல்கள் என்ற வகையில் ஒவ்வொரு எபிசோட்டுக்கும் ஒவ்வொரு அரசியல்வாதிகள் இல்லாட்டி வரலாற்று அறிஞர்கள் இல்லாட்டி இது தொடர்பான புத்தகங்கள் எழுதுறாக்கள் இது தொடர்பான துறை சார்ந்த ஆக்களை கூப்பிட்டு கொண்டு வந்து ராவணன் வந்து சிங்கள மன்னன் என்றது சார்பான உரையாடல்கள் வந்து தொடர்ந்து ஒளிபரப்பப்பட்டு வந்திருக்கு. அதோடு நிப்பாட்டாம 2019 ITNன்றது ஒரு அரசு தொலைக்காட்சி, அரசு தொலைக்காட்சியிலையும் ராவணன் தொடர்பான இலங்கையின பகுதிகளுக்கு விசிட் பண்றது என்ற மாதிரியான ஒரு தொடர் வந்து ராவண புராண என்ற பேர்ல நடந்து இந்த ப்ரோக்ராமும் நடந்து கொண்டு வந்திருக்கு. இப்படியாக சிங்கள மக்கள் மத்தியில ராவணன் வந்து ஒரு வெகுஜனமயப்படுத்தப்பட்டு கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கிறார். இது இப்ப தொடங்கினதாண்டா இல்லை, இது எப்ப தொடங்கி இருக்குண்டா இலங்கையில சுதந்திரம் அடைகிற அந்த காலப்பகுதி 1940கள்லேயே இது ஆரம்பமாயிருக்கு என்றது அதிர்ச்சிகரமான உண்மை. 1941 சிங்கள மக்கள் மத்தியில் இருந்த ஒரு ஃபேமஸ் பண்டிதரான குமாரதுங்க முனிதாச ஹெலஹவுல என்ற ஒரு மொழி தீவிரவாத அமைப்பை ஆரம்பிக்கிறார். அந்த அமைப்புன நோக்கமாக இருந்தது என்னென்றா சிங்கள மொழியை அந்நிய மொழி கலப்பில்லாத ஒரு தூய்மையான மொழியாக மக்கள் மத்தியில மாற்றுறது. இப்போ மொழியை தூய்மையாக்கணும்னா அதுக்கு முதல்ல எங்களோட இனத்தின் வரலாறு ஒரு முழுமையானதா ஒரு தூய்மையானதா இருக்கணும் என்றதை அவர் உணர்றார். இதுக்கு அவர்களோட இனத்தின வரலாறு ஏற்கனவே இருக்கிற அந்த இனத்தின வரலாறுல இருக்கிற சில குழப்பங்களை நீக்கிறதுக்காக அவர்களுக்கு தேவைப்பட்ட பிம்பம் ராவணன். அப்ப இந்த ராவணனை கொண்டு போய் சேர்க்கணும்னா முதல்ல ராவணனை பொறுத்த வரைக்கும் ராமாயணத்துல ராவணன் ஒரு வில்லனா தான் காட்டப்பட்டு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ராவணன் வந்து ஒரு மனிதன் என்ற தனி ராவணன் ஒரு அரக்கன் மாதிரியான ஒரு பிம்பம் தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அப்ப முதல்ல இந்த பிம்பத்தை தகர்த்தெறியணும்ன்றதுக்காகவே இந்த ஹெலஹவுல அமைப்பு சக்வித்தி ராவண என்ற ஒரு நாடகத்தை 1946 மேடையேற்ற தொடங்கியிருக்கிறார். அப்படி மேடையேற்ற தொடங்கின அந்த நாடகத்துல ராவணனுக்கு மனித உருவம் கொடுக்கப்பட்டதோட மட்டும் இல்லாம ராவணன் சிங்கள மக்களோட கதாநாயகனாகவும் மாற்றப்பட்டிருக்கிறார். அதை விட அந்த ராமாயண கதையின் கதாநாயகனாவே ராவண பிம்பத்தை கட்டி அமைத்திருக்கிறார்கள். அப்படி கட்டியமைச்ச அந்த நாடகம் சிங்கள மக்கள் மத்தியில நல்ல ஃபேமஸ் ஆகி நிறைய இடங்கள்ல வந்து அது வந்து ஸ்டேஜ்ல அந்த நாடகம் வந்து அரங்கேறி இருக்கு. அதுல முக்கியமா 2002 ஆண்டுல எலிசபெத் மகாராணியிட, இங்கிலாந்து எலிசபெத் மகாராணியிட 50 வருடத்தை கொண்டாடுற நிறைவு விழாவில் இலங்கை மக்கள் சார்பில் இந்த நாடகம் வந்து அங்க மேடையேற்றப்பட்டிருக்கு. ரெண்டா உங்களுக்கு விளங்கும் எந்த அளவுக்கு அந்த நாடகத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்திருக்கணும். இப்ப அதை மாதிரி நான் சொன்னேன், சிங்கள மொழியில தான் ராவணன் தொடர்பாக நிறைய புத்தகங்கள் எழுதப்பட்டன. இதுக்கான அடிக்கல் எப்போ இது எப்போ ஆரம்பமாயிருக்குன்னா 1991 ஸ்ரீலங்கா ராவண ராஜ்யம் என்ற பேர்ல ஆரியதாச சேனவிரத்ன ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கு. இந்த புத்தகம் தான் இப்ப வர எல்லா புத்தகங்களுக்குமான ஒரு ஆரம்பமா அமைஞ்சிருக்கு. இப்ப இந்த பிம்பத்தை இவர்கள் கட்டி எழுப்பி கொண்டு வரணும்னா அதுக்கு என்ன காரணம், ஏன் ராவணன் சிங்கள மன்னன் ஆக்கப்பட வேண்டிய தேவை இருக்கு என்ற கேள்வி உங்களுக்கு எல்லாருக்குமே வரல. அதுக்கான முக்கியமான காரணமா என்ன இருக்குன்னா, இவ்வளவு காலமா சிங்கள மக்கள் வரலாற்றை சொல்றதா சொல்லப்பட்டு வந்த மகாவம்சத்தை பொறுத்த வரைக்கும் மகாவம்சம் என்ன சொல்லுது, விஜயன் இலங்கைக்கு வந்த பிறகு, விஜயன் இந்தியான ஒரு பகுதியிலிருந்து இலங்கைக்கு வர அவர் வந்த பிறகுதான் இங்க சிங்கள இனம் என்றது ஆரம்பமாகுது. இதன் மூலமாக அவர்களுக்கு ரெண்டு பிரச்சனை வருது. ஒன்று, சிங்களவர்கள் இந்தியாவிலிருந்து வந்தவர்கள் என்றது சொல்ல வேண்டிய தேவை வருது. அடுத்தது, அப்ப சிங்களவர்களும் இலங்கையின பூர்வீக குடிகள் இல்லை, அவைகளும் வந்து ஒரு வந்தறிகள் என்ற மாதிரியான பிம்பம் தான் இந்த கதையினூடாக வருது. அடுத்தது இன்னொரு பிரச்சனை இருக்கிறது, விஜயன் என்ற தந்தை என்று சொல்லப்படுற சிங்கபாகு சிங்கத்துக்கும் மனித பெண்ணுக்கும் பிறந்த வழித்தோன்றல் என்று சொல்லி, அப்படின்னா ஒரு மிருகத்தின வழித்தோன்றல் நீங்க இல்லாட்டிக்கு ஒரு சிங்கத்தின பிள்ளைகள்ன்றது ஒரு நடைமுறை சாத்தியமே இல்லாத விஷயம். எங்கட வரலாறே ஒரு முழுமை இல்லாம இருக்கு. ரெண்டு, இப்படி எல்லா பிரச்சனைகளும் இருக்கல, இந்த பிரச்சனைகள் எல்லாம் தகர்த்தெறியணும்டா அதுக்கு அவையில் ஒரு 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 கேரக்டர் தேடி கொண்டு கேட்கல, அது எல்லாத்துக்குமே கரெக்டா ஃபிட் ஆகி வந்த கேரக்டர் தான் ராவணன். ஏன்னா ராவணனை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு பெரிய ஒரு ராட்சத்தை ஆட்சி செஞ்சிருக்கிறார். அது ஒரு நல்ல சிவிலைஸ்டான நாகரிகமான டெக்னாலஜியில வளர்ந்த ஒரு நாடா இருந்திருக்கு. இப்படி எல்லா விதத்திலையும் பார்த்தீங்களா அவை வந்து ராவணனை வந்து சிங்கள மன்னன் ஆக்கினா அப்ப தங்களோட வரலாறையை வந்து மாத்துறதுக்கான ஒரு வழியா அதை பார்த்துச்சு. இப்ப இங்க என்ன பிரச்சனை வருதுன்னா, இவர்கள் வந்து இந்த பிம்பத்தை சுதந்திரத்துக்கு முற்பட்ட காலத்திலே, அந்த சுதந்திரம் அடையறதுக்கு அந்த குறிப்பிட்ட காலத்திலேயே செய்ய தொடங்கி இருந்தாலும் அது மக்கள் மத்தியில பெருசா மக்கள் மனசுல போய் சேர்ந்துச்சாண்டா இல்லை. அப்ப மக்களுக்கு அது பெருசா தேவைப்படவும் இல்லை அந்த பிம்பம். அதனால அது வந்து ஓரளவுக்கு இப்படி மீடியாக்கள்ல புத்தகங்கள்ல ஊடகங்கள் இருந்த அளவுக்கு மக்கள் மத்தியில போய் சேரல. மக்கள் மத்தியில போய் சேர வேண்டிய தேவை எப்ப வருதுன்னா இந்த இனப்பிரச்சனைகள் எல்லாம் சூடு பிடிக்கல. இந்த இனப்பிரச்சனை காலத்துல முக்கியமா இனப்பிரச்சனை முடிஞ்ச பிறகு, இனப்பிரச்சனை நான் சொல்றது எதுன்னா போர்ன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த இன போர் ஒன்று முடிஞ்ச பிறகு உண்மையா இனப்பிரச்சனை முடிஞ்சிட்டாண்டா இல்லை, அது போரை தாண்டின வெவ்வேறு வடிவங்களை எடுத்திருக்கு. அப்படி அந்த வெவ்வேறு வடிவத்தில் அவர்களுக்கு முக்கியமா தேவைப்பட்டது தங்களோட வரலாறை ஸ்ட்ராங் ஆகி தாங்கள் இங்க பூர்வீக குடிகள் என்றதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. அந்த இடத்துல திருப்பியும் ராவணன் மீள உயிர்ப்பிக்கப்படுகிறார். அந்த ராவணத்தின் பிம்பம் வந்து அவர்களுக்கு தேவைப்படுது. அதனால அந்த போர் முடிஞ்ச காலத்துக்கு பிறகு ராவணன் தொடர்பாக இப்ப நான் முதலே சொன்ன அந்த டிவி ப்ரோக்ராம்கள் கூட இப்ப வந்து பாத்தீங்கன்னா 2018 19 தான் ஒளிபரப்பப்பட்டு. அதே மாதிரி அந்த குறிப்பிட்ட காலப்பகுதிக்கு பிறகு ராவணன் தொடர்பாக எழுதப்பட்ட சிங்கள புத்தகங்கள், வீடியோக்கள், கதைக்கப்பட்ட விதங்கள் என்று பார்த்தா எக்கச்சக்கமாகவே போய் சென்றிருக்கு. இந்த நேரத்தில் தமிழ் மக்களுக்கு வந்து அது பிரச்சனை இல்லை. தமிழ் மக்கள் பிரச்சனைகள் வந்து இவ்வளவு இருந்தது. தங்களோட வாழ்க்கையை மேல கட்டியெழுப்ப வேண்டிய தேவை, காணாம போனாக்கள் பிரச்சனை, காணி பிரச்சனை, இந்த எக்கச்சக்கமான பிரச்சனைகள் தமிழ் மக்கள் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு கேட்கல. இங்கால இவர்கள் தங்களோட இனத்தின வரலாறை ஸ்ட்ராங் ஆக்குறதுக்காண்டி ராவணனை பற்றின பிம்பத்தை நல்ல ஸ்ட்ராங்கா கட்டி எழுப்ப தொடங்கி இருக்கிறேன். அப்படி தொடங்கின இடத்துல தான் இப்பதான் அதுக்கு பிறகுதான் மக்கள் மத்தியில ராவணன் வந்து ஒரு ராவணன் சிங்கள மன்னன் தான், அவரங்கட அடையாளம் தான் மக்களும் நம்ப தொடங்கி மக்களும் ஏற்றுக்கொள்ள தொடங்கி, ஏன் சில விகாரைகளை ராவணன் கும்பிட கூட தொடங்கி ராவண வழிபாடு கூட செய்யப்பட்டு. இப்ப ராவணன் பற்றி சிங்கள மக்கள் என்னென்ன கருத்துக்கள் எல்லாம் அவற்றை இருக்குன்னு முதல்ல நாங்க பார்க்கணும். முதலாவது, ராவணன் தான் இலங்கையாண்ட முதலாவது சிங்கள மன்னன். சிங்கள இனத்தின் ஒரு வழித்தோன்றல் தான் ராவணன் என்று சொல்றார்கள் இருக்கு. இயக்கர்கள் வழித்தோன்றல் தான் ராவணன், அந்த இயக்கர்கள் தான் சிங்களவர் மக்கள் என்ற மாதிரியான ஒரு கருத்தும் இருக்கு. அதை விட இன்னும் அதிகமா போய் ராவணன் தான் மறுபுறப்படுத்து புத்தராவே இலங்கைக்கு வந்ததா சொல்லி நம்புற ஆக்களும் இருக்கு. அதை விட ராவணன் தான் குவேனி இருக்கிறதானே, குவேனி வந்து முதல் விஜயன் வரைக்கும் குவேனி இருந்தேன்னா அந்த குவேனியே ராவண வம்சத்தின வழித்தோன்றல் தான், அவைதான் அந்த சிங்களவர்கள் என்று சொல்ற ஆக்களும் இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி என்ன சொல்லி தெரியுமா? இது எல்லாத்தையும் தாண்டி நாங்க இவ்வளவு காலமா, நாங்க இப்ப தமிழ் மக்கள் மட்டும்தான் இவ்வளவு காலமா இலங்கையின் வரலாற்றை சொல்ற மகாவம்சத்தை வந்து குறை சொல்லி கொண்டு இருந்துச்சு. ஏன்னா இது நிறைய போய் சொல்லுது, நிறைய விஷயங்களை மறைச்சிருக்கேன். ஆனா இந்த ராவணனை தங்களோட பிம்பமா கட்டி எழுப்புறதுக்காக சில சிங்கள மக்கள் அதை கூட பொய்யாக்குறது. அவர்கள் என்ன சொல்லினோம்னா, இந்த மகாவம்சத்தளின மகாநாமதேரரும் ஒரு இந்தியாவிலிருந்து வந்தவர். அவர் வந்து இந்தியாவிலிருந்து வந்த அந்த விஜயனுக்கு முக்கியத்துவத்தை கொடுக்கறதுக்காக தங்களோட முதல்ல இருந்த மன்னனான ராவணன் பிம்பத்தை வந்து மூடி மறைச்சிடணும் என்று சொல்லியும், தாங்கள் வந்து விஜயன் வந்ததோட தங்களோட வரலாறு ஆரம்பமாக இல்லை, முதலே ராவணன் காலத்திலேயே அந்த வரலாறு இருந்திருக்கு. ஆனா அதை வந்து மகாவம்சம் போய் சொல்லிட்டு வந்து யார் சொல்றது? சிங்கள மக்கள் சொல்ல தொடங்கியிருக்கிறார். இது மட்டும் இல்லாம இப்ப சில அங்க அவர்கள்ட்ட இருக்கிற அந்த தற்காப்பு கலைகள், மருத்துவ முறைகள், இதெல்லாமே ராவணன் மருத்துவ முறை, ராவணன் தற்காப்பு கலை என்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கி அது மாதிரி நிறைய இடங்களையும் வந்து ராவணன் இடங்கள், ராவணன் வரலாற்றோட தொடர்பட்ட இடங்கள். ஏன் சிகிரியா காசியப்பம் என்னால கட்டியெழுப்பப்பட்டதானே நாங்கள் படிச்சிருக்கிறோம். ஆனா அதை கூட இப்ப என்ன சொல்லிடணும்னா, இந்த சிகிரியாவில் இருக்கிற ஓவியங்கள் எல்லாமே ராவணனால கீறப்பட்டவை. ஏன் சிகிரியா ஓவியத்தில் இருக்கிற அந்த பெண் யாருண்டா ராவணன் மனைவி மண்டோதரி தான் என்ற அளவுக்கு ராவணன் தொடர்பான பிம்பங்கள் மக்கள் மத்தியில, சிங்கள மக்கள் மத்தியில பயங்கரமாவே கட்டி எழுப்பப்பட்டு நம்பப்பட்டு நம்புற மாதிரியே கதையும் சொல்லி. சரி, அப்படின்னு பார்த்தா இப்ப அந்த ராவணன் தொடர்பா இவ இவ்வளவு தான் சொல்லணுமா? அதை வந்து அவர்களுக்கு நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்கே, அதுக்கான ஒரு மூலமா அவர்கள் என்னத்தை சொல்லுகிறார்கள் என்று பாத்தீங்கன்னா, அதுக்காகவே கொண்டு வரது வரிக பூர்ணிகா என்று சொல்லப்படுற ஒரு ஓலைச்சுவடிகள் இருக்க வேண்டும். அதுல வந்து இயக்கர்களோட வாழ்க்கை முறை பற்றி முழுமையான எல்லா தகவலும் சொல்லப்பட்டிருக்கு. அதுல ராவணனை பற்றி சொல்லி இருக்குன்னு சொல்லி இதை வந்து மெனாவே விமலரத்ன தேரர் என்றவர் அந்த தன்னிட்ட தான் அந்த ஓலைச்சுவடிகள் இருக்குன்னு சொல்லி இதை ஆதாரமா வச்சே நிறைய புத்தகங்கள் சிங்கள மொழியில வெளிவந்திருக்கு. ஆனா இதுல விஷயம் என்னன்னா, இந்த புத்தகங்களோ இந்த ஓலைச்சுவடிகளோ வந்து தமிழ் அறிஞர்கள், இப்ப ராவணன் தொடர்பு ஆய்வு செய்யற தமிழ் அறிஞர்கள் ஆய்வுகளுக்கு கிடைக்கிற மாதிரி இல்லை, அவர்களோட கண்ணுங்களை பார்க்குற மாதிரியும் இல்லை, அவனை கைக்கு கிடைக்கிற மாதிரியும் இல்லை. அப்ப என்னன்னு நாங்கள் நிரூபிக்க முடியும் இது உண்மையா பொய்யான்றதை? அதே சொல்றதை நாங்கள் கேட்டுட்டு இருக்க வேண்டியதுதான். இதை விட அடுத்ததா ராவணன் வந்து ஒரு இனத்தின் பிம்பமா கட்டியெழுப்பப்படுறதுல அவர் வந்து ஒரு அரசியல் பிம்பமாகவும் கொண்டு வந்து சேர்க்கப்படுறார். அது வந்து இப்போ பொதுப்பல சேனான்றது எங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஒரு சிங்களவாத பேரினவாத ஒரு அமைப்புன்ற அப்படியான ஒரு அமைப்பு தான் ராவண பலையன்றது. ராவண பலையண்டா மீனிங்கே ராவணன் படை. இவர்கள் வந்து என்ன சொல்லணும்னா, இவையிலும் வந்து ஒரு சிங்கள பேரினவாத இயக்கமா தான் இருக்கணும். இவர்கள் அதை விட முக்கியமா ராவணன் பிம்பத்தை தூக்கி நிறுத்துறதுக்காக சரியா போராடியும். அவை வந்து பாட புத்தகங்கள் எல்லாம் ராவணன் வந்து ராவணன் திருத்தப்பட்ட வரலாறு கொண்டு வரப்படணும். எப்படி கொண்டு வரப்படணும்? சிங்கள மக்கள வழித்தோன்று, சிங்கள மக்கள் ஆரம்பம், இல்லாட்டி சிங்கள மக்களோட முதல் மன்னன் ராவணன் கொண்டு வரணும், ராவணன் உண்மையான வரலாறுன்னு சொல்லி அது இலங்கையிலிருந்து வெளிக்கொண்டு வரணுமா என்று சொல்லி எல்லாம் இவர்கள் வந்து போராட்டம் செய்து கொண்டிருக்கிறேன். அந்த அளவுக்கு அரசியல் பிம்பமா உங்க பாராளுமன்றத்தில் கூட இந்த பிரச்சனை நடந்திருக்கு, கடந்த பாராளுமன்றத்தில் கூட. அந்த அளவுக்கு அப்ப ராவணனை வந்து தங்களோட ஒரு சிம்போலா, தங்களோட ஒரு அடையாளமா மாத்துறதுல சரியா கஷ்டப்படணும். இதுக்காக அவர்கள் வந்து டூரிசம், என்டர்டெயின்மெண்ட், எஜுகேஷன் என்று எல்லா துறையுமே கையில் எடுத்து, ஏன் இப்போ சரி மற்ற அரசியல்வாதிகள் புத்தகம் எழுதுறாக்கள் கூட கற்பனையில சொல்லினோம், அரசியல்வாதிகள் தங்கள் அரசியல் நோக்கத்துக்காக சொல்லினோம்னு சொல்லி கூட நாங்கள் விடலாம். ஆனால் கவலைக்குரிய விஷயம் என்னென்னா, இந்த தொல்பொருள் திணைக்களத்தில் வேலை செய்கிறார்கள், தொல்பொருள் ஆராய்ச்சியில் இருக்கிற வரலாற்று அறிஞர்கள், பேராசிரியர்கள் கூட ராவணனை தங்களோட பிம்பமாக கட்டி எழுப்புறதுக்கு சரியா கஷ்டப்படணும்ன்றதான் இங்க கவலைக்குரிய விஷயமே. இப்போ வளமையா ஒரு ஆதாரம் கிடைச்சா அந்த ஆதாரத்தை ஆராய்ஞ்சு தானே நாங்கள் வரலாறு என்னன்னு தேடுவோம். ஆனா இங்க எப்படி இருக்காதே இருக்கு அப்படின்னா, ராவணன் தான் அங்கே மன்னன், அதை செட் பண்ணியாச்சு. இப்போ அதுக்கான ஆதாரங்களை நாங்கள் ரெடி பண்ணணும் என்ற ரீதியாக தான் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களை வேலை செய்யணும்ன்றதான் இங்க கவலை தர்ற விஷயமாவே இருக்கு. ஆனா இப்போ இதுல வந்து நாங்க பார்க்க வேண்டிய அப்படின்னா இப்போ ராவணன் வந்து சிங்கள மன்னன் தானா என்றா, ராவணன் சிங்கள மன்னன் இல்லைன்றதை நாங்க சொல்ல தேவையில்லை. சிங்கள மக்கள் மத்தியில் இருக்கிற சில சிங்கள பேராசிரியர்களே இப்போ பொய்யை கட்டி எழுப்புறதுக்கு நிறைய பேர் இருக்கணும்னா அதுல இருக்கிற உண்மையை உடைச்சு சொல்றதுக்கும் ஆக்கள் இருப்பினம் தானே. அப்படி முக்கியமாக இப்போ நந்தக கழுகம்பட்டி என்ற பிரதான பல்கலைக்கழகத்தின் ஒரு லெக்சரர் வந்து இது தொடர்பில் தன் ஆராய்ச்சியையும் வெளிப்படுத்தி தன் ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தியிருந்தார். அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, சரி நீங்க வந்து என்னன்னு சொல்றீங்க, ராவணன் வந்து சிங்கள மன்னன் இல்லாட்டி சிங்கள மக்கள்னா முதல் அரசன் சொல்றீங்க. அப்படி என்ன இதுவரைக்கும் இலங்கையின் வரலாற்று நூலாக கருதப்படுற மகாவம்சமோ தீபவம்சமோ ராஜவழியோ எதை எடுத்துக்கொண்டாலும் அதுல ராவணன் என்ற பேரே இடம்பெறலையே, ராவணனை பற்றியே குறிப்பிடலையே. இப்ப விஜயன் வந்து வந்த பிறகுதான் சிங்கள மக்கள் இனமே ஆரம்பமானதுன்னு சொல்லிக்கல, அதுக்கும் 1000 ஆண்டுகளுக்கும் முற்பட்டவன் ராவணன் நினைக்கல. அப்பங்க அந்த ராவணன் வரலாறு போயிட்டு ஏதாவது ஒரு புத்தகமாக அதை பற்றி குறிப்பிட்டிருக்கணுமே என்று கேட்கணும். சரி, அதைத்தான் விடுவோம். அடுத்ததான் நீங்க என்ன சொல்றீங்க, புத்த மதத்தை கௌதம புத்தர் தான் இலங்கைக்கு அறிமுகப்படுத்தினாருண்டா. அப்ப அதுக்கு முதல் புத்த மதம் இருக்கல இலங்கையில். இப்ப சிங்கள மக்கள் நீதான் வந்து புத்த மதம் தானே பார்க்கப்படுது. அப்படி இருக்கலாம். அப்ப ராவணன் அதுவும் வந்து ராவணனும் அதுக்கு முற்பட்டவன், அப்ப ராவணன் அப்ப புத்த மதத்தை சேர்ந்தவனும் இல்லை என்ற மாதிரியான பிம்பம் தான் இதுல இருந்து உங்களோட கதையில இருந்தே வருது. சரி, அதை கூட விட்டா கூட அடுத்ததா வந்து நீங்க வந்து சொல்றீங்க அப்படி ராவணன் வந்து சிங்கள மன்னன். ஆனா இராமாயணம் இப்ப ராவணனை பற்றி கதைக்கிற இராமாயணம் வந்து என்னத்தை சொல்ல மறந்தாலும் ராவணனை பற்றி முக்கியமா சொல்ற விஷயமா இருக்கிறதே ராவணன் ஒரு சிவ பக்தர் என்று. ஆனா இலங்கையின் வரலாற்றை பொறுத்த வரைக்குமோ எந்த இலங்கையின் எந்த வரலாற்று நூல் எடுத்துக்கொண்டாலும் சிங்கள மக்கள் ஒரு காலத்துல சிவபக்தர்களா இருந்தவர்களுக்கோ இல்லாட்டி சிவ வழிபாட்டில் ஈடுபட்டனுக்கோ எந்த ஆதாரமுமே இல்லாத போது சிவபக்தரான ராவணன் எப்படி சிங்கள மன்னராவ என்று அவரே கேள்வி எழுப்புறார். அடுத்தது அவர் இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிடுறார். என்னன்னா, புத்த மதத்தை எடுத்து பார்த்தாலும் சரி, இலங்கை மக்கள் சிங்கள மக்கள் வரலாற்றை எடுத்து பார்த்தாலும் சரி, அவை வந்து இலங்கையில பாதுகாவலர்கள் சொல்லி 4 காவலர்கள், 4 கடவுள் மேல சொல்லினோம். அதுல முக்கியமானவரா வந்து விஷ்ணுவை சொல்லினோம். அப்ப விஷ்ணுன்னு ஒரு அவதாரம் தான் ராமன், அந்த ராமன் தான் ராவணன் அழிச்சான் தான் இராமாயணம் சொல்லுதுண்டா. அப்ப உங்களோட காவலரா பார்க்கப்படுற விஷ்ணு அவற்றை எதிரியா பார்க்கப்படுற ராவணன் நினைக்கலாம், அது என்னென்ன ரெண்டும் கனெக்ட் ஆகும் என்றதையும் நாங்க கேட்கல, அதையும் அதே பேராசிரியர் தான் சொல்லியிருக்கேன். இப்படி அவர் வந்து இப்படி இது வந்து ராவணனை வந்து நீங்க எங்கட மன்னன் ஆக்கணும் என்ற முயற்சியில நிறைய வரலாறுகளை நீங்களே மறந்துட்டு ஒன்றுக்கொண்டு முரணான கருத்துக்களை சொல்லிட்டு வாரீங்கன்னு அவர் குறிப்பிட்டார். இப்ப அவர் வந்து இது வந்து ஒரு இனத்துக்கான அடையாளம், இனப்பிரச்சனைக்கான ஒரு வடிவமாக தான் நீங்க ராவணனை கையில் எடுக்கிறீங்களோ இல்லையே, இது உண்மையான வரலாறு இல்லைன்னு சிங்கள பேராசிரியரான நந்தக கரகம்பட்டியவை வந்து கருத்து தெரிவிச்சிருக்கிறேன். இப்போ ராவணன் தொடர்பாக என்ன பிம்பம் இருக்கு, அதில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்றதையும் நான் சொல்லிட்டேன். இப்போ இதில் வந்து நாங்கள் டிஃபெண்ட் பண்ண வேண்டியோ நாங்கள் சொல்ல வேண்டிய எதுவுமே இல்லை. அவர்களே அப்படி ஒரு பிம்பத்தையும் சொல்லினோம், அவர்களுக்குள்ள இருக்கிறார்களே அது பொய்யன்றதுக்கான காரணங்களையும் சொல்லினோம். அப்படின்னா ராவணன் தமிழ் மன்னனா இல்லை தமிழ் மன்னன் மக்கள் மத்தியில ராவணன் எப்படி பார்க்கப்படுறார் நாங்கள் அடுத்த வார வீடியோவில் பார்ப்போம். ஏற்கனவே இன பிரச்சனை வெவ்வேறு வடிவங்களை எடுத்து தமிழ் மக்கள் பிரதேசங்கள், இப்போ தமிழ் பௌத்தர்கள் என்ற ஆக்கள் இருந்தார்கள் என்றங்களே வரலாறு வந்து மறைச்சதால பௌத்த அடையாளமாக கருதப்படுற எல்லாமே வந்து பௌத்தமயமாக்கப்படுற என்ற பேரில் சிங்களமயமாக்கப்பட்டு கொண்டு வரைக்கல ராவணனும் சிங்களமயமாக்கப்பட்டு இனி ராவணன் தொடர்பான இடங்களும் இப்படியே ஆக்கப்பட்டு இப்படியே ராவணனும் வந்து இன பிரச்சனையில இன்னொரு அடையாளமாக ஆக்கப்பட போறாரான்றதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கொமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணதோட மட்டும் இல்லாமல் உங்களோட நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. இப்படியான வீடியோக்களை உங்களுக்கு பார்க்க பிடிக்கும்னாலும் இல்லாட்டி எங்களோட சேனலில் வர வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.